சபரிமலைக்கு எல்லா வயது பெண்களாலையும் போக முடியலன்ற ஏக்கம் நிறைய பேருக்கு இருக்கும். ஐயப்பனை நாம தரிசிக்கவே முடியாதான்னு கவலைப்படுறவங்களா நீங்க? அப்போ கவலையை விடுங்க. சபரிமலைக்கு நிகரான அதே சமயம் பெண்கள் எந்த வயது கட்டுப்பாடும் இல்லாம தாராளமா சென்று வழிபடக்கூடிய ஐந்து முக்கியமான ஐயப்பன் கோவில்களை பத்தி தான் இன்னைக்கு நாம பார்க்க போறோம். முதல்ல நாம பார்க்க போறது கேரளால இருக்கிற அச்சன்கோவில் தர்மசாஸ்தா. இது ஐயப்பனுடைய முக்கியமான ஐந்து படை வீடுகள்ல ஒண்ணு. பொதுவா சபரிமலையில ஐயப்பன் நைஷ்டிக பிரம்மச்சாரியா இருக்கிறதால தான் பெண்களுக்கு அனுமதி இல்லை. ஆனா இந்த அச்சன் கோவில்ல ஐயப்பன் கிரகஸ்த கோலத்துல, அதாவது குடும்பஸ்தரா தன்னோட தேவியரான பூர்ணா புஷ்கலா தேவியரோட காட்சி தராரு. அதனால இங்க எல்லா வயது பெண்களும் போய் சாமி கும்பிடலாம். முக்கியமா விஷக்கடி, தீராத நோய்கள் சரியாகணும்னா இங்க போய் வேண்டிக்கிட்டா உடனே பலன் கிடைக்குமா. அடுத்ததா நாம போற இடம் ஆரியங்காவு. இதுவும் ஐயப்பனோட படை வீடுதான். இங்க ஐயப்பனை நீங்க பார்த்தீங்கன்னா ஆச்சரியப்பட்டு போவீங்க. ஏன்னா அவர் ஒரு இளம் வாலிபரா கம்பீரமா குதிரை மேல உட்கார்ந்திருக்காரு. சௌராஷ்டிர குலத்தை சேர்ந்த புஷ்கலா தேவிக்கும் ஐயப்பனுக்கும் திருமணம் நடந்த இடமே இதுதாங்க. அதனால கல்யாண தடை இருக்கிற பெண்கள் நல்ல வரன் வேணும்னு நினைக்கிறவங்க இங்க வந்து வழிபட்டா சீக்கிரமே டும் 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 தான். மூணாவதா மனசுக்கு ரொம்ப நெருக்கமான குளத்துப்புழா பாலசாஸ்தா கோவில். பேருக்கு ஏத்த மாதிரியே இங்க ஐயப்பன் பாலகன் வடிவுல, அதாவது சின்ன குழந்தையா இருக்காரு. குழந்தையா இருக்கிறதால இங்க பெண்களுக்கு எந்த ரூல்ஸும் கிடையாது. குழந்தை வரம் வேணும்னு நினைக்கிறவங்க தவறாம போக வேண்டிய கோவில் இது. இங்க இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னா, இந்த கோவில் ஆத்துல இருக்கிற மீன்களுக்கு மீனூட்டு, அதாவது பொறி போடுறது ரொம்ப விசேஷம். குழந்தையோட உடல்நலம் சிறக்க இது பெரிய பரிகாரமா பார்க்கப்படுது. சரி, கேரளா போக முடியலனா என்ன, நம்ம சென்னையிலேயே சூப்பரான கோவில்கள் இருக்கு. அதுல முக்கியமானது மகாலிங்கபுரம் ஐயப்பன் கோவில். கேரளா பாணியில கட்டப்பட்ட இந்த கோவில்ல சபரிமலையில நடக்கிற மாதிரியே அத்தனை பூஜைகளும் நடக்கும். வருஷம் முழுக்க பெண்கள் இங்க அனுமதிக்கப்படுறாங்க. அடுத்ததா திருநெல்வேலி பாபநாசம் காட்டுக்குள்ள இருக்கிற Sorimuthu Ayyanar கோவில் ரொம்ப சக்தி வாய்ந்தது. இங்கேயும் ஐயப்பன் தேவியர்களோட இருக்கிறதால பெண்கள் தாராளமா போலாம். அதே மாதிரி சென்னை மகாலிங்கபுரம், ராஜா அண்ணாமலைபுரம், அண்ணாநகர் போன்ற இடங்கள்ல இருக்க ஐயப்பன் கோவில்கள்லையும் மண்டல பூஜை காலங்களை தவிர மற்ற நாட்கள்ல பெண்கள் அனுமதிக்கப்படுறாங்க. ராஜா அண்ணாமலைபுரம் கோவிலோட ஹைலைட்டே இங்க இருக்கிற பதினெட்டு படிகள் தான். விரதம் இருக்கிறவங்க படி ஏறி போலாம். பெண்கள் கோவிலோட பக்கவாட்டு பாதை வழியா போய் ஐயப்பனை தரிசிக்க முழு அனுமதி உண்டு. ரொம்ப சுத்தமா மனசுக்கு அமைதியா இருக்கும். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து அப்படியே தியானம் பண்ணிட்டு வரலாம். சுவாமியே சரணம்.